அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சொர்க்கத்தில் சேர்க்கும் 100 நற்செயல்களில் இன்ஷா அல்லாஹ் இன்று 6 நற்செயல்களை இன்னும் பார்ப்போம். இதுவரைக்கும் 16, இன்னும் 6 சேர்ந்த 22. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக உபாதா இப்னு அஸ்ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இத்மனு லீ சித்தன் மின் அன்ஃபுசிக்கும் அத்மன் லகுமுல் ஜன்னah. உங்கள் புறத்திலிருந்து, உங்களிடமிருந்து 6 விஷயங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்க நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். எவ்வளவு முக்கியமான வாக்குறுதி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதி கொடுக்கிறாங்க, பொறுப்பெடுத்துக்குங்க, சொர்க்கம் கிடைக்க நான் பொறுப்பெடுத்துக்கிறேன். என்னென்ன? இஸ்துகு இதா ஹத்தஸ்தும், நீங்கள் பேசினால் உண்மை பேசுங்கள். வ அவ்ஃபு இதா வஅத்தும், வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றி விடுங்கள். வ அத்து இதா அத்துமின்தும், நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானத்துகளை நீங்கள் அவர்களிடம் ஒப்படைத்து விடுங்கள். வஹ்ஃபது ஃபுரூஜக்கும், உங்களின் வெட்கத்தலங்களை கற்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகப்பு அபுசாரக்கும், உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். வகுஃபு ஐதியக்கும், உங்களின் கரங்களை தீங்கு செய்வதிலிருந்து தடுத்துக் கொள்ளுங்கள். 6 விஷயங்கள். இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹி தஆலா 22809வது ஹதீஸாக தம்முடைய முஸ்னதிலே இதை பதிவு செய்திருக்கிறார். இமாம் இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லா 271வது ஹதீஸாக இதை பதிவு செய்யறாங்க. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா இதை சஹீஹ் என்று அவருடைய ஆதாரப்பூர்வமான நபிமொழி தொகுப்பில் சஹீஹுல் ஜாமியில 1018வது ஹதீஸாக இதை பதிவு செய்யறாங்க. 6 விஷயங்கள் ரசூலுல்லாஹ் முதல்ல சொல்றது உண்மை பேசுங்கள். ரசூலுல்லாஹ் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. சொர்க்கம் உங்களுக்கு வேண்டும்னா எந்த பொறுப்பும் இல்லாம அலட்சியமா நீங்க இருக்கக்கூடாது. எந்தெந்த விஷயத்துல இந்தந்த விஷயங்கள் எல்லாம் இதுல பொறுப்பெடுத்துக் கொண்டு கவனமாக இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் கவனமாக இருந்தால் நீங்கள் சொர்க்கம் செல்வதற்கு நான் வாக்குறுதி கொடுக்கிறேன், நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். அல்லாஹ்விடம் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நான் ஷஃபாத்தும் செய்வேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு, தன்னுடைய சமூகத்திற்கு சொல்கிற நற்செய்தி. ஏன்னு கேட்டா இத இஸ்லாம் அல்லாத குஃப்ர்ல இருக்கக்கூடிய, ஷிர்க்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லி எந்த பயனும் இல்லை. அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு தான் இதை சொல்லி ஆகும். ஏன்னா ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட பிறகும் அவர் பொய் சொல்லக்கூடியவராக இருந்தா அது எவ்வளவு ஒரு கேவலம். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு மறுமை நம்பிக்கை கொண்ட பிறகும் வாக்குறுதி கொடுத்து காப்பாத்தாம ஏமாத்தக்கூடியவனா மோசடிக்காரனா இருந்தா அது எவ்வளவு பெரிய கேவலம். அல்லாஹ் ஈமான் கொண்டு நபியை ஈமான் கொண்டிருந்த பிறகு தன்னை உம்மத்து முஹம்மது சொல்லக்கூடியவராக இருந்தோம் அவரே ஒரு அமானத்தை கொடுத்தா அல்லது சொன்னா அதை காப்பாத்தாம துரோகம் செய்தா அது எவ்வளவு பெரிய கேவலம். அல்லாஹ் ஈமான் கொண்ட ஒரு முஸ்லீம் தன்னுடைய பார்வைகள், வெட்கத்தலங்கள் எல்லாத்திலும் அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி அதை பயன்படுத்துவாருன்னா அல்லாஹ் ஹலாலாக்கிய முறையில வாழ்வார். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு ஜினா செய்வாரா? அல்லாஹ்வுக்கு பயப்படுவாரு, அல்லாஹ்வுக்கு வெட்கப்படுவாரு. ஆகவே அவர் தன்னுடைய கற்ப, ஜினா, விபச்சாரம் போன்ற ஹராமான காரியங்கள்ல அவர் வந்து நாசமாக்குவாரா? செய்ய மாட்டாரு. தன்னுடைய பார்வையை கூட அவர் தாழ்த்திக் கொள்வாரு. ஒரு அந்நிய பெண்ணை பார்க்க மாட்டாரு, ஒரு அந்நிய ஆணை ஒரு பெண் பார்க்க மாட்டார். தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்வார். அதுல தன்னுடைய கற்புக்கு பாதிப்பு வரும், தன்னுடைய மனசு கெட்டு போகும், தன்னுடைய அறிவு கெட்டு போகும் அப்படின்னு அவர் நினைப்பார். ஏன்னா அவர் அல்லாஹ் ஈமான் கொண்ட ஒரு முஸ்லீம். அல்லாஹ் ஈமான் கொண்ட ஒரு முஸ்லீம் தன்னுடைய கைகளால் யாருக்கும் தீங்கு செய்யாம பார்த்துக் கொள்வார். மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. ரசூலுல்லாஹ் சொன்ன அல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிம் என்றால் யார் என்றால் மற்ற முஸ்லிம்கள் எல்லாம் அவருடைய நாக்கை கொண்டும் கையை கொண்டும் பாதுகாப்பா இருக்கிறார்கள், அவர்கள் தான் சிறந்த முஸ்லிம்கள். அப்போ அவருடைய பேச்சால மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாது. அவர் அசிங்கமா பேசுறதோ, திட்டுறதோ, கோபத்துல வாயில வந்தபடி பேசுறதோ, மற்றவங்களுடைய மனம் புண்படி நடந்துக்கிறதோ, தாயிடமோ தந்தையிடமோ சொந்த பந்தத்திடமோ அண்ணன் தம்பியினுடைய யாரிடமா இருந்தாலும் அவர் பேசுகிற பேச்சு கண்ணியமா இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு சிறந்த முஸ்லீமா அவருடைய பேச்சுல பாதுகாப்பாக இருப்பாங்க. ஏன்னா அவர்கிட்ட நெருங்குனா அவர் ரொம்ப நல்லபடி பேசுவார், அவர்கிட்ட பேசலாம்னு தான் தோணும். அவருடைய பேச்சை பத்தி நம்ம பயப்படவே தேவையில்லை. அவர் என்ன நேரத்துல எப்படி பேசுவாருன்னு தெரியாதுங்கிற பயமே இருக்காது. அதுதான் சலீம், பாதுகாப்பு. அவருடைய கையை கொண்டு பாதுகாப்பாக மற்றவங்க இருப்பாங்க. அவர் மற்றவங்களுடைய இதை திருட மாட்டார், அடிக்க மாட்டார், குத்த மாட்டார், தள்ள மாட்டார். தன்னுடைய கையால யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார். அவருடைய கையால் நன்மைதான் செய்வார். இப்படிலாம் ஒரு முஸ்லிம் இருந்தா அவர் அல்லாஹ் ஈமான் கொண்டு அந்த ஈமானுடைய அடையாளங்கள் அவருடைய கண்ணால, கைகளால, அவருடைய பேச்சால எல்லாத்திலும் வெளிப்படும். இங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிற இந்த 6 நற்செயல்களை கவனிங்க. முதலாவது நாவோடு சம்பந்தப்பட்டது. ரெண்டாவது வாக்குறுதி, அது எதோட சம்பந்தப்பட்டது? நாக்கோடு தான். முதல் ரெண்டுமே நாக்கோடு சம்பந்தப்பட்டது. அடுத்தது அமானத்தை பேணுவது, இதுக்கும் நாக்கும் சம்பந்தப்படுது, கைகளும் சம்பந்தப்படுது.
ரெண்டு உறுப்புகளும் சம்பந்தப்படுது. அடுத்து வெட்கத்தலங்களை பாதுகாத்தல், இது நம்முடைய மறைவிடம், மர்மஸ்தானத்தோடு சம்பந்தப்பட்டது. கற்பை பேணுகாப்பு. ஒரு ஆண் அல்ல ஒரு பெண் அவர்கள் கட்டாயம் மறைக்க வேண்டிய மர்மஸ்தானத்தோடு சம்பந்தப்பட்டது. அடுத்தது வெட்க பார்வையை தாழ்த்துதல், இது கண்ணோடு சம்பந்தப்பட்டது. அடுத்தது கைகளை தீமையிலிருந்து தடுத்துக் கொள்ளுதல், யாருக்கு தீமை செய்ய, இது கைகளோடு சம்பந்தப்பட்டது. ஒட்டுமொத்த உடல் உறுப்புகளும் இதுக்குள்ள அடங்கிடும். ஏன்னா ஒரு மனிதன் பாவங்கள் செய்யறது, மற்றவர்கள் கேடுகள் செய்ய இந்த உறுப்புகளை கொண்டுதான். உண்மையா இல்லையா? முதல்ல நாக்காலதான் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அவன் சொல்ற பொய், புறம் பேசுதல், கோல் மூட்டுதல், ஆபாசமாக பேசுதல், இப்படி எத்தனையோ விதத்துல அவனுடைய நாக்கு பலரை காப்பாத்தாது, மற்றவங்களுக்கு தீங்கு செய்யுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த ஒரு வாக்குறுதி கொடுக்கறாங்கன்னா, இந்த ஒரு வாக்குறுதியை ஒருத்தன் காப்பாத்திட்டான் இந்த 6 விஷயத்துலனா அவருடைய ஒட்டுமொத்த உடல் உறுப்புகளை கொண்டும் அவன் சொர்க்கம் போறதுக்கு இதுதான் வழி. சொர்க்கம் போகணும்னா எதெல்லாம் சொர்க்கம் போறதுக்கு தடையா இருக்கு? முதல்ல நாக்கு தடையா இருக்கு. ஆகவேதான் முஆத் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குஃப அலைக ஹாதான்னு நாக்கை இப்படி பிடிச்சு காட்டி சொன்னாங்க. யா முஆத் குஃப அலைக ஹாதா, இதை தடுத்து வைத்துக்கொள், பாதுகாப்பா வைத்துக்கொள் அப்படின்னாங்க. முஆத் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நாக்கின் காரணமாக நாங்கள் தண்டிக்கப்படுவோமா அப்படின்னு கேட்டாங்க. முஆதுட்ட ரசூலுல்லாஹ் அடிச்சு சொன்னாங்க, என்ன முஆத் இப்படி ஒரு கேள்வி கேட்டு விட்டாய், நீ நிறைய மார்க்கத்தை அறிந்த அறிவாளின்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நாக்கால் தவிர நரகத்தில் அதிகமானவர்கள் முகம் குப்புற தூக்க வீசப்பட்டு நரகத்தின் அதிகமான விளைச்சல், நரகத்துக்கு நிறைய பேர் எப்படி கிடைக்கிறாங்கன்னா இந்த நாக்கால தான், இதை தவிர வேற என்ன அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நாக்கால் அதிகமானவர்கள் நரகத்துக்கு போறதுனால ரசூல் இந்த ஹதீஸ்ல சொர்க்கத்திற்கு போவதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்ற முதல்ல நாக்கோடு சம்பந்தப்பட்டது என்ன? பொய் இல்லையா? அவை உண்மையே பேசுங்கள்ங்கிறாங்க. அடுத்து மனிதர்கள் நல்லவர்கள் கூட வாக்குறுதி கொடுத்து காப்பாற்ற போறாங்க. உண்மையில்ல எவ்வளவு பேரை நம்ம சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில சந்திப்போம். என்னங்க தொழுகையாளி எப்பவுமே நல்ல விஷயத்த பேசுறாரு, எல்லாம் அவரை பத்தி நல்லது சொல்லுவாங்கன்னு நினைச்சுதாங்க நான் ஒரு வாக்குறுதியை அவர் சொன்னதை நம்பினேன், இப்படி ஏமாத்திட்டாரு, அவர் வாக்குறுதி கொடுத்தாரு, காப்பாத்தலையே அப்படிம்பாங்க. ஏன் பாருங்க, ஒருவர் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இபாத் ஆபிதாக இருந்தா கூட சில இடத்துல வாக்குறுதி காப்பாத்தல அலட்சியத்தை கடைபிடிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதனுடைய பிரச்சனையே அவங்களுக்கு தெரியல. கடைசியில இதுதான் அவங்க சொர்க்கம் போறது தடையா வந்து நிக்குங்கிற அறிவில்லாம இருந்துட்டு இருக்காங்க.
ஏன்னா இது வாக்குறுதி கொடுக்கிறது. ஒரு இடத்துல ஒருத்தன் வாக்குறுதி கொடுத்து காப்பாத்தலைன்னா அது பொய்யா போயிடும். உண்மைதானே? பாருங்க, முதல்ல ரசூல்லா நீங்கள் பேசினால் உண்மை பேசுங்கள் ரசூல்லா சொல்லிட்டு இதை ரெண்டாவது சொன்னது காரணம் என்னன்னா, ஒருத்தன் பொய்யே சொல்லிட்டு இருக்கான்னா அவனை அடையாளம் கண்டுடலாம். மக்கள் சொல்லுவாங்க அவன் ஒரு பொய்யங்க, அவனை நம்பாதீங்கன்றுவாங்க. ஆனா ஒருத்தன் பொய்லாம் சொல்ல மாட்டான் அப்படின்னு ஒருத்தனை பத்தி நல்ல அபிப்பிராயம் 4 பேர் சொன்னாங்க. நாம ஒரு வியாபாரத்திலயோ அல்லது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்திலயோ அவருடைய வாக்குறுதியை நம்பி அவன்கிட்ட ஒன்றை ஒப்படைச்சோம். கடைசியில ஏமாத்தினான்னு வைங்க, மக்கள்லாம் சொன்னாங்க பொய் சொல்ல மாட்டாங்க, ஆனா சொல்லிட்டான். எப்படி? வாக்குறுதி காப்பாத்தல. அப்ப பாருங்க, இந்த வாக்குறுதி காப்பாத்துற ரசூலுல்லாஹ் ரெண்டாவது சொன்னதுக்கு இதை நீ காப்பாத்தல அப்படின்னா நீ பொய் சொல்ற முதல் வகையில வந்துருவ, சொர்க்கம் போக முடியாது. நல்லா பாதுகாக்கணும். எவ்வளவு டேஞ்சர் பாத்தீங்களா? அடுத்து அமானத். அமானத்துங்கிறது ஒருத்தருடைய மானத்தோடு சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். ஒருத்தருடைய ரகசியங்கள் அல்லது அவருடைய சில குறைகள் இருக்கலாம், அவருடைய அந்தரங்கங்கள் இருக்கலாம், காப்பாற்றணும். ஒரு முஸ்லீமுடைய மானத்தை வாங்குற மாதிரி அவருடைய அந்தரங்கங்களை வெளியில பரப்புறது, மற்றவங்கள்ட்ட சொல்றது ஒரு பெரிய ஹராம், ஒரு கேடுகட்ட குணம் அது. நல்லா பாதுகாக்கணும். ஏன்னா இப்படிப்பட்டவங்க அவங்க அமானத்தை காப்பாத்தாம இருக்கிறனால அவங்கள சீக்கிரம் அடையாளம் காண முடியாது. நம்ம அமானத்தை காப்பாற்ற நம்ம நம்பிட்டு இருப்போம், ஆனா அவங்க பின்னாடி ஒரு வேலை செய்துட்டு இருப்பாங்க, நமக்கு எதிராக சில காரியங்களை செய்வாங்க. அப்போ உன்னை நம்பிதானப்பா நான் இப்படி சொன்னேன், நீ இப்படி எனக்கு செய்வேன்னு எனக்கு எதிர்பார்க்கல நான் அப்படிங்கிற இடத்துல வந்து நிற்போம், நொந்துடுவோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அமானத்தை உங்கள்கிட்ட ஒருத்தர் நம்பினார், உங்களை நீங்க காப்பாத்துவீங்கன்னு சொன்னா அதை காப்பாத்துங்க. கொடுத்தாரு, நீங்க அவங்கள்ட்ட திருப்பி கொடுத்துருங்க, அது எதுவா இருக்கட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வும் நமக்கு குடும்பத்துல நம்முடைய மனைவியே அமானத்துன்னு சொல்றாங்க, பிள்ளைகள் அமானத்துன்னு சொல்றாங்க. அப்போ அல்லாஹ் நமக்கு மனைவி பிள்ளைகள் கொடுத்தா அது அமானத்து. அதை அப்படியே அல்லாஹ் கட்டளையிட்ட மாதிரி நம்ம அவங்களோட வாழ்ந்து அல்லாஹ்வோட ஒப்படைச்சோம், அல்லாஹ்வோட ஒப்படைச்சோம். நம்மை விட்டு பிரிஞ்சவங்க, ஏன் நம்ம பிள்ளைங்க ஒருத்தர் மூத்தா போயிட்டாருன்னா அல்லாஹ் அந்த அமானத்தை திரும்பி வாங்கிட்டான். அப்போ அமானத்துனா நமக்கு ஏதோ ஒரு பொருள் கொடுக்கப்பட்டு அதுலதான் அதோட சம்பந்தப்பட்டது மட்டும்தான் அமானத்து நினைக்கக்கூடாது. இந்த தீன் நமக்கு அமானத்து காப்பாற்றணும். இந்த தீனுக்கு உண்மையா இருக்கணும், விசுவாசமா இருக்கணும். இந்த தீனுக்கு அல்லாஹ்வுக்கு ஒருத்தர் விசுவாசமா உண்மையா இல்லைன்னு வைங்க, அவன் அமானத்துல அல்லாஹ்வோட உள்ள அமானத்தை காப்பாத்தல, அவன் காப்பீர் ஆயிடுவான், குஃப்ரு. அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒருத்தர் அப்படி நடந்துகிட்டான் அப்படின்னா அது குஃப்ரா போயிடும். மக்களோடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அமானத்தை காப்பாத்தினா அது பெரும் பாவம் ஆயிடும், அவன் நரகத்துக்கு போறதுக்கு அதுவே காரணமா போயிடும். அப்போ இதையும் கவனிக்கணும். அதே மாதிரி வெட்கத்தலங்களை பாதுகாப்பு, ஜினாவின் பக்கம் நெருங்காதீர்கள் நல்லா சொல்றாங்க. ஃபலா தக்ரபு ஜினா, நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்க கூட செய்யாது. அப்படின்னா என்ன? பார்வையால, பேச்சால, கைகளால, எந்த வடிவத்திலும் ஒரு அந்நிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் தொடர்புகள் இருக்கக்கூடாது. மொபைல் தானே, சும்மா ஜஸ்ட் ஒரு சாட் ஹவாரின்னு தான் கேட்டேன், எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன், சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். அல்ல, உனக்கு தேவையில்லை. அவன் ஒரு அந்நிய ஆண், உனக்கு எதுக்கு இந்த வேலை? அவள் ஒரு அந்நிய பெண், அவ சாப்பிட்டாளா தூங்குனாளா என்ன சாப்பிடுவா, உனக்கு எது பிடிக்கும், இது உனக்கு எதுக்கு தேவையில்லை. ஏன்னா இது உன்னை விபச்சாரத்தின் பக்கம் இழுத்துட்டு போயிடும். நீ ஏன் பாக்குற? ஏன் நீ அந்த போனோகிராபில பாக்குற? ஹராம். நீ உன்னை கெடுக்கிறதுக்கு அதை விட வேற என்ன, சைத்தான் அதை கொண்டுதான் கெடுப்பான். அப்ப நரகத்துக்கு போவதற்கு இதெல்லாம் காரணமாயிரும். கடைசியில மிகப்பெரிய பாவத்தை செய்வேன். எந்த அளவுக்கு அதுக்கு உலகத்திலே தண்டனை இருக்கு. ஒருவன் உண்மையாகவே அவன் ஜினாவை செய்து விட்டான் அல்ல செய்து விட்டால் என்றால், திருமணம் ஆனவர்களாக அவர்கள் இருந்தால் அவர்களுக்கு இஸ்லாமிய சட்டப்படி அவர்கள் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். திருமணம் ஆகாதவர்கள் ஜினா செய்து விட்டார்கள் என்றால் உண்மையில் அது நிரூபிக்கப்பட்டு விட்டால், 4 சாட்சியங்கள் உறுதி செய்யப்பட்டு விட்டால் அப்பொழுது அவர்களுக்கு 100 சாட்டையடிகள் கொடுக்கப்படும். அப்படின்ற எவ்வளவு பெரிய பாவம்! உலகத்திலே தண்டனை இருக்குது, மறுமையிலும் மிகப்பெரிய தண்டனை இருக்குது. இதுக்கு எது வழியா இருக்குது? பார்வை. இதுதான் மிகப்பெரிய டேஞ்சர். பாருங்க, இந்த உலகம் சுத்திட்டு இருக்கிறது, மொத்தமா இயங்கிட்டு இருக்கு. சைத்தான் உலகத்துல அதிகமானவரை நாசமாக்குற பெரும் பாவத்துல கொண்டு போய் தள்ளுறதுக்கு அவன் பயன்படுத்துகிற ஆயுதம் என்ன தெரியுமா? சினிமா, போட்டோஸ், பெண்களின் அரைகுறைமான ஆடைகள், அவர்களை பார்ப்பதற்கு ஈர்க்க வைக்கக்கூடிய பாடல்கள், அவர்களுடைய உடல் உறுப்புகளை வர்ணிக்கக்கூடிய இச்சையை தூண்டக்கூடிய வார்த்தைகள், இது எல்லாமே ஒருத்தருடைய பார்வையை தாழ்த்தணும்னு நினைக்கும் போதெல்லாம் அவனை பார்வையை தூக்கி திரும்ப பார்க்க வைக்கிறான். அப்ப இதை கொண்டு சம்பாதிக்கிறவன் இருக்கிறான், அதற்காக கோடி கோடியா சம்பளம் வாங்கிட்டு நடிக்கிறவர்கள் இருக்கிறாங்க. அப்ப இது எல்லாமே பார்வை அடிப்படையா வச்சுட்டு ஒட்டுமொத்த உலகத்துல அதிகமான ஒரு நரகம் போறதுக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பெரிய ஃபேக்டரிஸ் நடந்துட்டு, இண்டஸ்ட்ரி, பெரிய இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரி எல்லாம் என்ன, இந்த பார்வைங்கிற ஒரு அம்சம் தான். இந்த பார்வை, ஏன்னா ஒருத்தன் கண் தெரியாதவனா இருந்தானா அவன் ஏதாவது பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அவனை கொண்டு வியாபாரம் நடக்குமா? சினிமாக்காரவங்களுக்கு நடக்காது. ஒருத்தருக்கு காது கேட்க முடியாது, அவரை கொண்டு மியூசிஷியன்ஸுக்கு வியாபாரம் நடக்குமா? அவரை கேட்க மாட்டார். யார் அங்க ரசிக்கிறதுக்கு? அப்ப மியூசிக் மூலமாகவும் பார்க்கக்கூடிய இந்த சினிமா ஆக்டர்ஸ், இந்த மாதிரி ஆக்டிங், இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாகவும் தொடர்ந்து இந்த பார்வையால உள்ள பாவங்களை கிளறிவிட்டு ஜினாவுக்கு அதை வழியாக்கி அதற்கு நிறைய விபச்சார விடுதிகளை ஓபன் பண்ணி ஒரு லாட்ஜா இருந்தா கூட ஒருத்தர் ஹலாலா நடத்த முடிய மாட்டேங்குது. உண்மையா இல்லையா? ஊட்டியில இருக்கிறீங்க தெரியுமா இல்லையா? சுப்ஹானல்லாஹ். ஒரு லாட்ஜா கூட ஏதோ வழிபோக்கரா வர்றவங்க அன்னைக்கு தங்குறதுக்கு, அவங்க ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு லாட்ஜை நடத்தணும்னா எந்த நேரத்துல எவன் விபச்சாரம் வந்து செய்ய நம்ம இடத்துல வந்து செய்வான்னு தெரியாது. அப்ப அதுக்கெல்லாம் எது தூண்டி விடுற காரணமா இருக்குது? இதுதான், இந்த பார்வையை தாழ்த்த விடாம செய்ய. ஏன்னா நீங்க பாருங்க பாருங்க ஏன் சொல்றான், இதை பாருங்க அதை பாருங்க, ஏன் சினிமாவுக்கு ரிவ்யூ கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், பாருங்க பாருங்க, இது சூப்பர் படம், இது நல்ல படம், இது இப்படி அப்படி, இது உலக சினிமா.
ஏன்? இதை கொண்டுதான் ஷைத்தான் ஹராமின் பக்கம் தூண்டிக்கிட்டே இருப்பான். ஆனா இந்த அறிவு, இதை பற்றியான விழிப்புணர்வு, இதை பற்றியான எச்சரிக்கை புத்தி நம்முடைய சமூகத்துல மிக குறைவு. எந்த அளவுக்குன்னு கேட்டா, சிலர் மார்க்கம் பேசுறவங்க, தொழுகிறவங்க கூட சினிமாவுக்கு தூண்டுறாங்க. பாருங்க, இதெல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கலாம், இதெல்லாம் நல்ல, இது நல்ல படம், அதுல எல்லாம் நம்ம பார்த்தா அதுல நிறைய கருத்துக்கள் கிடைக்கும், அதுல நிறைய உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம், அது தெரிஞ்சுக்கிறது. அட அதெல்லாம் இருக்கட்டும்பா, இந்த பக்கம் அவன் பாவத்துல போய் இவருக்கு என்ன பதில் சொல்ற? நல்லா பாதுகாக்கணும். ஆகவே உலமா, கல்வியாளர்கள், உலமா சுன்னா, சுன்னாவை உறுதியாக பற்றி பிடிக்கிறவர்கள் இந்த சினிமா, பாட்டு, இசை, இது எல்லாத்தையும் ஹராம்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுறாங்க. எல்லாத்துக்கும் மேலா கைகளால் தீங்கு. ஏனால் யாரெல்லாம் சம்பாத்தியத்துல மற்றவர்கள் தீங்கிழைக்கக்கூடிய சம்பாத்தியத்தை, அது சினிமாவோ இல்ல வேற என்ன ஹராமோ இருக்கட்டும், அதையெல்லாம் கைகளால் அவங்க சம்பாதிக்கிறதுக்கு அதை பயன்படுத்துறாங்களோ அதெல்லாம் எங்க நரகத்தை கொண்டு போய் சேர்த்துரும், சொர்க்கத்தை விட்டு தடுத்துரும். ஏன்னா அது வெறும் ஒருத்தனை அடிச்சா மட்டும்தான் கைகளால் வர்ற தீங்குன்னு இருக்கக்கூடாது. உங்கள் கைகளால் மற்றொரு தீங்குகள் தடுத்துக் கொள்ளும். நீங்க செய்யற தொழிலை கொண்டு கூட மற்றவர்களுக்கு தீங்கு வராம பார்த்துக்கணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 6 விஷயங்கள் மூலமாக நமக்கு சொர்க்கம் செல்வதற்கான வாக்குறுதியை பொறுப்பெடுத்துக் கொள்வதாக தான் சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, யார் இதில் கவனமாக, பொறுப்பாக, கவனமாக, எச்சரிக்கையாக இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை நான் அடைவதற்கு தான் வாக்குறுதி கொடுப்பதாக சொல்லுகிறார்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் அப்படிப்பட்ட வாக்குறுதிக்குரியவர்களாக பொறுப்பெடுத்துக் கொண்ட இந்த 6 விஷயங்களும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நல்ல மக்களாக ஆக்குவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.